ரொம்ப நேரம் வெயில்ல நிக்கிறோம், ஓரமா நிக்கலாம். நம்ம ரொம்ப உள்ளார்ந்து ஆராய்ஞ்சா அது பழைய படங்கள் மாதிரி தான் தெரியும். எனக்கு என்ன இந்த படத்தை பார்த்து பயமா இருக்குன்னா, இளையராஜாவோட ரெண்டு சாங் வேற எடுத்துட்டு இருக்கிறாங்க. கங்கை
பேசக்கூடாது, நம்ம படம் தான் பேசுறோம், படம் பேசுது.
கங்குவா படத்துல இப்ப லாகா இருந்துச்சுனாங்க, இந்த படம் எப்படி இருக்கு? கங்குவா
சத்தியமா லாகே கிடையாது ப்ரோ, பக்கா படம்.
இதுலயும் சாமிங்னா இருக்கு ப்ரோ, எல்லாமே இருக்கு. ஃபுல் ஃபில்லா இருக்கும். நீங்க ஃபுல் படம் பாத்தீங்கன்னா தான் புரியும். செம்ம ஃபுல் படம் பாத்தீங்கன்னா
படத்துல வந்து பாதி பாதி நடிக்கிறது, பாதி மியூசிக் பாடி. அந்த நடிக்கிறதுக்கு உயிர் கொடுக்கறது இசை.
ஒரு சீன்லயும் அவ்வளோ ஹேண்ட்ஸமா அவ்வளோ அழகா இருந்தாரு. அண்ட் எல்லாருக்குமே ஈக்குவலான ரோல்ஸ் எல்லா எல்லா எல்லாரும் நல்ல இதுவா எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸ்டோரி
செம்மையா என்ஜாய் பண்ணோம். எல்லா எல்லாருமே ஆக்சுவலி நிறைய என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லா படம் ஃபுல்லாவே நம்ம ஆல்ரெடி ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்.
இப்போ போன படம்லாம் நிறைய பேட் ரிவ்யூஸ் வச்சு, ஸோ இது கண்டிப்பா நல்ல ட்ரீட்டா இருக்கும். ஆமா ஆமா, இந்த படம் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த ஆடியன்ஸாக இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கும். ஆமா, இந்த கார்த்திக் சுப்புராஜ் ஸ்டைலுன்றதை விட இது ரெண்டு பேருக்கும்
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஆனா படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா, எல்லாருமே பார்க்கக்கூடிய படமா தான் இருந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனா ஜிகர்தண்டா ட்ரிபிள் எக்ஸ்னு இந்த படத்துக்கு வைக்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா சிட்டிலாம், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா காட்டுல வச்சிருக்கிறாரு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜெயில் போர்ஷன் காமிக்கிறதுனால படம் போர் அடிக்காம போச்சு. செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ்லாம் ஆர்ஆர்லாம் ரொம்ப அழகா வாசிச்சிருக்காரு. வாயில இல்லை இவ்வளோ ரசிகர்களை கொண்ட சூர்யா மறுபடியும் வந்து அவர் எதனா அரசியலுக்கு வர ஆசை இருந்தா இப்பயே வந்துடலாமே அப்படின்ற மாதிரி தோணுது.
சூர்யா வந்துட்டு இந்த படத்துக்கு மூலியமா அரசியல் ஒரு வாய்ப்பு கூட இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமா, அவர் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரஜினி சார் மாதிரி ரொம்ப நாளா வயசானதுக்கு அப்புறம் வரேன்னு ஆசைப்படக்கூடாது. கமல் சார் மாதிரி வயசு இருக்கப்பயே இப்பயே தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. அவர் அகரம் ஃபவுண்டேஷன்ல நிறைய பண்றாரு. அதனால அவர் வந்து எதனா ஒன்று பண்ணாருன்னா நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கீட்டணி வச்சாருன்னா அவர் இன்னும் வந்து மக்களுக்கு எதனா மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி எதனா பண்ணலாமே அப்படின்னு தோணுது.
இப்போ விஜய் மாதிரி சூர்யாவும் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி சொல்றீங்க.
அது அவரை மாதிரிலாம் சொல்ல முடியாது, யாரும் யாரை மாதிரியும் வந்துட முடியாது. இவர் புதுவிதமா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
படத்துல வேற ஏதாவது லாக் ஆகுற மாதிரி எதுவும் பிரச்சனை?
அது யோசிக்க விடாம பண்ணதான் கார்த்திக் சுப்புராஜோட தனித்துவம்னு நினைக்கிறேன். ப- படம் கதை இப்படிலாம் நம்ம ரொம்ப உள்ளார்ந்து ஆராய்ஞ்சா அது பழைய படங்கள் மாதிரி தான் தெரியும். எனக்கு என்ன இந்த படத்தை பார்த்து பயமா இருக்குன்னா, இளையராஜாவோட ரெண்டு சாங் வேற எடுத்துட்டு இருக்கிறாங்க. கங்கை அமரன் எங்க பதறுவாரோ, இல்ல இளையராஜா இந்த படத்துக்கு மறுபடியும் ப்ரமோஷன் என்ன பண்ணுவாரோன்றதுனால ஆஹ் இவங்க கிட்ட இந்த டீம் கிட்ட மறுபடியும் ஒரே ஒருத்தர் கேட்டுக்கிறேன். அவங்க போயிட்டு டி நகர்ல அவர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு தான் இந்த பாட்டெல்லாம் எடுத்தீங்களா, இல்லைன்னா அவர் ரொம்ப கொதிப்பாரு, அதனால மறுபடியும் அதெல்லாம் ஸ்டாப் பண்ற போறீங்க, பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, சீன்ஸுக்கெல்லாம் அந்த பாட்டு பக்கபலமா இருக்கு அப்படின்றதுனால சொல்றேன்.
படத்துல காப்பி ரைட்ஸ் இல்லாம அந்த சாங் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
இல்ல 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 எடுத்துட்டாங்களான்னு கேக்குறேன். இல்லைன்னா அவர் ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவாருன்னு சொல்றேன்.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக் எப்படி நீங்க என்ஜாய் பண்ணீங்க?
அது வந்து லாஸ்ட் போர்ஷன்ல ஒரு ஆர் ஆர் வயலின்ல வாசிக்கிறாரு. அது இது வரைக்கும் யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் காட்டுறப்போ ஒரு ரேப் சாங் ஒன்று போடுறாங்க, அதுவும் ரொம்ப அழகா இருந்தது. சண்டை சீன்ல ஒவ்வொன்றும் எப்படி எப்படி பண்ணுமா பண்ணியிருக்காரு. ஒரு கை தேர்ந்த ஒரு மியூசிக் டைரக்டரா ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா அந்த பாடல்கள் சீன்ல அந்த முனிமா சாங்லாம் வந்து எல்லாருமே எழுந்து ஆடுற அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. அவரும் உள்ளே ஆடி இருக்காரு பாட்டுல.
படம் வந்து ஆக்ஷனா இல்ல எமோஷனலா அப்படியே ஸ்லோவா போதும்?
இல்ல, ஆக்ஷன் படத்துல லவ் இருக்கு, லவ் படத்துல ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் வராரு, அவ்வளவுதான் அந்த படத்தோட.
அவருடைய கெட்டப்ஸ் எல்லாம் நிறைய சேஞ்ச் பண்ற மாதிரி சொல்லிருக்காங்க.
ஆமா, கெட்டப் சேஞ்சுனா தாடி வச்சு ஒன்று இருப்பார், தாடி இல்லாம ஒன்று இருப்பாரு.
கெட்டப் சேஞ்ச் பண்ணிருக்காரு.
இப்படி ஒரு தாடி இருக்கும், இப்படி ஒரு தாடி இருக்கும். இதுதான் கெட்டப் சேஞ்ச்.
பாடி ஏதோ சிக்ஸ் பேக் காட்டுற மாதிரிலாம் சொல்றாங்க. அது
அது சிக்ஸ் பேக் எல்லாருமே காமிக்கிறது தானுங்க, ஏற்கனவே காமிச்சிருக்காங்க. அது நம்ம நம்ம கட்டதுரையே காமிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணன்
ஏன்னா இப்ப சிவகுமார் வந்து சொல்லியிருக்காரு, என் பையன் தான் வந்துட்டு முதல்ல முதல் காமிச்சேன்னு சொன்னாரு.
ஆனா முதல் முதல் காமிச்சாருன்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே வடிவேல் காமெடியில கட்டதுரை சிக்ஸ் பேக் வச்சு நாங்க பார்த்துட்டோம். அதனால அவர் தான் முதல்ல வச்சதுன்னு அவருக்கு தெரியல போல.
சூர்யாவோட ஃபேன்ஸுக்கு இந்த படம் எவ்வளவு ஒரு வரவேற்பா இருக்கும்?
இது வந்து சூர்யா ஃபேன்ஸுக்காகனே எடுக்கப்பட்ட படம்னு சொல்லலாம். எஸ்பெஷலி இந்த கார்ட்டூனில் கலர் கார்ட்டூன்ஸ்ல சில பண்றப்போ சூர்யா ரசிகர்களை நம்ம ஒரு சன் ஒரு சினிமா விமர்சகராகவே நம்மளுக்கு பிடிக்குது, அழகா இருக்கு. அது பாக்குறப்போ எங்கேயுமே சலிப்பு தட்டல படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவுட் ஆஃப் டென்னுக்கு நம்ம இந்த படம் எவ்வளவு சார் சொல்லலாம்?
எட்டு தரலாம்.
எட்டு தரலாம்.
ஆமா.
நான் வாத்தா பிச்சிட்டாரு.
எப்படி இருக்கு Retro? நீங்க ரெண்டு Retro தானே சொல்றீங்க?
நோ பயங்கரமா இருக்குண்ணா படம். Retro தான் நான் சொல்றேன். வேற என்னடா பட்டம் சொல்லுவாங்க? நோ என்னடா
சரி, என்ன இப்ப சூர்யாவோட கம்பேக் எப்படி இருந்துச்சு?
நோ தரோண்ணா சீரியஸா கார்த்திக் சுப்புராஜ் படம் பயங்கரம். நம்ம பேசக்கூடாது, நம்ம படம் தான் பேசுறோம்.
ஏன்னா கங்குவா
படம் பேசுது
கங்குவா படத்துல இப்ப லாகா இருந்துச்சுனாங்க, இந்த படம் எப்படி இருக்கு? கங்குவா கம்பேக் இருக்கு.
ப்ரோ.
சத்தியமா லேகே கிடையாது ப்ரோ, பக்கா படம்.
இதுல ஒரு சீன் இல்லைண்ணா. நீங்க போய் பட்டா பாருங்க, பார்த்துட்டு பேசுங்க ப்ரோ. தரமான படமே வயலன்ஸ் தான் ப்ரோ. நீங்க பாருங்க, பட்டா பாருங்க, பட்டா பாருங்க.
வேற எதுவும் பாட்டு கனிமா சாங்கல எப்படி இருக்கு?
இது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இருபது வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னுமே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி இருக்கு.
தளபதி
என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து சூர்யா ஃபேன், அவருக்காக வந்திருந்தா. பட் தரமா இருந்தது.
இது சூர்யாவோட கம்பேக் எப்படி மேம் இருந்துச்சு? ஏன்னா லாகா இருந்துச்சு கங்குவா படம்.
ஆமா ஆமா கண்டிப்பா. இது வந்தோடனே இந்த மூவி சான்ஸே இல்ல.
ப்ரோ கங்குவானா விட்டுருங்க, இந்த படம் தான் வேற லெவலு. இந்த படத்தை வச்சுதான் அவர் சொல்லியிருக்காரு.
இதுலயும் சாமிங்னா இருக்கு ப்ரோ, எல்லாமே இருக்கு. ஃபுல் ஃபில்லாக இருக்கும். நீங்க ஃபுல் படம் பார்த்தீங்கன்னா தான் புரியும். செம்ம ஃபுல் படம் பார்த்தீங்கன்னா புரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடக்கிறதெல்லாம் கிளைமேக்ஸ்ல பார்த்தா உங்களுக்கு கடை என்னன்னு தெரியும். சூப்பர் படம்.
கார்த்திக் சுப்புராஜ் படம்னாலே ஒரு த- ஒரு ஒரு விதமா ஆக்ஷன் ஆக்ஷன்ஸா இருக்கும். இந்த படம் எப்படி ஆக்ஷன்?
இருக்கு, ஆக்ஷன் எல்லாமே இருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் வந்து எங்க தலைவனை காப்பாத்தி விட்டுருக்காரு.
ஓகே, இது கம்பேக் தான் சூர்யாவுக்கு ஒரு வரவேற்பா இருக்கும்.
கன் Confirm confirm.
படம் சூப்பரா இருந்துச்சுண்ணா. கார்த்திக் சுப்புராஜ் எடுத்ததுலேயே one of the best movies தான் இதான் சொல்லலாம்.
எந்த எந்த எது ஏன்னா இப்ப அவர் ரஜினியை வச்சு எடுத்திருக்காரு, அதுக்கப்புறம் இப்ப நிறைய பேரை வச்சு எடுத்திருக்காரு.
ஆ
இந்த எதுக்காக இந்த படத்தை மட்டும் ஸ்பெஷலா சொல்றீங்க? எது மாதிரியான ஆக்ஷன்ஸ் இருந்துச்சு
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸ்பீரியன்ஸே சூப்பரா இருந்துச்சு. என்ட்ரிக்கு முன்னாடி இருக்கிற ரெஸ்பான்ஸ், என்ட்ரி மோது இருக்கிற ரெஸ்பான்ஸ், என்ட்ரிக்கு அப்புறம் இருக்கிற ரெஸ்பான்ஸ் எல்லாமே தரமா இருந்துச்சுண்ணா.
படத்துல? எதுவும் லாக் ஆகுற மாதிரி இல்ல இது மாதிரி
படத்துல எதுவுமே லாகாத மாதிரி எல்லாமே சூப்பரா சென்சிபிளா இருந்துச்சு. எல்லாமே பக்காவா லைன் அப் ஆச்சு. எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
சூர்யாவுக்கு இது எப்படி இருக்கும்? சூர்யாவோட ரசிகர்களுக்கு நல்லா வரவேற்பா இருக்கும்.
சூர்யா ரசிகருக்கு இது செம்ம மூமெண்டா இருக்கும். எல்லாரும் செம்மையா ஆடியன்ஸ்லேயே தெரிஞ்சிச்சு எவ்வளவு ரசிகர்கள் வந்து எவ்வளவு வெயிட் பண்ணிருக்காங்கன்னு. அதுல நமக்கு தெரிஞ்சிச்சுல Retro எந்த மாதிரி ஒரு ஹிட் ஆயிடுச்சுன்னு. ஸோ ஓவராலா சூப்பர் படம்னு சொல்லுவேன்.
இது சூர்யாவோட படம்னு சொல்லலாமா இல்ல கார்த்திக் சுப்புராஜோட படம் அப்படின்னு சொல்லலாமா?
கார்த்திக் சுப்புராஜோட மனசு, சூர்யாவோட நெஞ்சு ரெண்டுமே சேர்ந்து கலந்துதான் Retro. அவ்வளவுதான்.
மியூசிக்ஸ் எப்படி இருக்கு?
மியூசிக்னா படத்துல வந்து பாதி பாதி நடிக்கிறது பாதி, மியூசிக் பாதி. அந்த நடிக்கிறதுக்கு உயிர் கொடுக்கறது இசை. அதை அந்த உயிர் கொடுத்ததா சந்தோஷ் நாராயணன். அது வந்து அவர் சூப்பரா பண்ணிட்டாரு அதான் சொல்லலாம்.
படத்துல ஆக்ஷனும் அதிகமா இருக்கா இல்ல எமோஷனும் அதிகமா இருக்கா இல்ல லவ் அதே மாதிரி எல்லாம் கலந்தது?
இல்ல, அந்த இமோஷனை காப்பாத்துறதுக்காக அவர் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேவா? அவருக்கு வந்து பிடிச்ச அந்த ருக்மிணிக்காக அவர் எவ்வளவு போராடுறது அதெல்லாம் வந்து சூப்பரா ஹிட் ஆச்சு. எல்லாருக்கும் கனெக்ட் ஆயிடுச்சு பயங்கரமா. அதனால வந்து Retro வந்து எல்லா எல்லா இமோஷனையும் பக்காவா ஹிட் பண்ணிச்சு. அதனால ஓவராலா சூப்பரா இருந்துச்சு.
படத்துக்கு அவுட் ஆஃப் டென் நம்ம எவ்வளவு கொடுக்கலாம்?
நான் போயிட்டே இருக்கும்ண்ணா, சூப்பரா இருந்துச்சு.
ஸ்டோரி ரொம்ப நல்லா நீட்டாக எடுத்துட்டு போயிருந்தாங்க. சூர்யா சார் யூஸ்வலாகவே நடிப்பின் நாயகன், சிரிப்பு அழகா அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அழகாக காட்டியிருந்தார். ஒரு ஒரு காஸ்டியூம், ஒரு ஒரு கெட்டப் ரொம்ப ஸ்டைலிஷாக லிட்டரலாக அவர் அட்மையர் பண்ணிட்டு ஒவ்வொரு ஒரு சீன்லையும் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக அவ்வளோ அழகாக இருந்தார். அண்ட் எல்லாருக்குமே ஈக்குவலான ரோல்ஸ், எல்லா எல்லா எல்லாரும் நல்ல இதுவாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. Story was so very continuous, so please do watch and enjoy. Thank you. கொஞ்சம் ஆக்ஷன் பேக்ட் ஃபிலிம் தான், பட் ஆனால் கண்டிப்பாக வாட்ச் பண்ணலாம்.
இருந்ததுங்க.
நீங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க?
நாங்க ஃபுல்லா படம் ஃபுல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூர்யாவோட ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து F D F S வரோம். அதுவும் ரோஹிணியில கிடைச்சதே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இங்க வந்த உடனே உள்ள வரச்ச அந்த பேண்டோட எல்லாம் செம வைபா இருந்தது. அந்த வைபோடயே அப்படியே உள்ள படம் முடியிற வரைக்கும், எண்ட் வரைக்கும் ஆஹ் தொண்டை தண்ணி வத்த கத்தி கத்தி எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணோம்.
இந்த கணியா சாங்குக்கு டான்ஸ் பண்ணீங்களா? எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க கணியா?
எல்லா எல்லாருமே ஆக்சுவலி நிறைய என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லா படம் ஃபுல்லாவே நம்ம ஆல்ரெடி ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம்ல, அவரோட வண்டியை திருப்புற ஸ்டைல் ஆகட்டும், இல்லைன்னா அவர் அந்த த்ரோன்ல உட்கார்ந்துட்டு இருக்க ஸ்டைல் ஆகட்டும், எல்லாமே வந்து பயங்கரமா இருந்தது. இன்னுமே எவ்வளவு வயசானாலும் இன்னும் ரொம்ப யங்காவே இருக்காரு. ஃபுல்லா படம் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்காரு.
படம் ஆக்ஷன்ஸ் இருக்கா இல்ல லவ்
அஹ் படம் ஃபுல்லாவே வந்துட்டு அவரோட அவரோட அந்த ஆக்டிங் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அஹ் கொஞ்சம் இருந்தது தான் வார்லாம் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனா எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய அளவுல இருந்தது.
ஸோ படம் கார்த்திக் சுப்புராஜ் படத்தைன்றதை விட நல்லா காமிச்சிருந்தாங்க எல்லாமே. கிளைமேக்ஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. தியேட்டர்ல எல்லாரும் வந்து பாருங்க.
ஆக்ஷன்ஸா இருந்துச்சுன்னா, ஏன்னா அவரோட படம் எல்லாமே ஆக்ஷன்ஸா இருக்கும்.
லேக்ன்றதை விட லேக் அந்த மாதிரி எடுத்திருந்தா தான் இந்த படத்துக்கு செட் ஆகும். ரொம்ப ஃபாஸ்டா எடுத்துட்டு போயிருந்தா அவங்க புரிய வச்சிருக்க முடியாது, புரிய வச்சிருக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக எடுத்திருந்தாங்க. படம் வாஸ் குட்.
கதையை நல்லா கரெக்டா சொல்லிருக்காங்களா இல்ல லேக் ஆகுற மாதிரி?
லேகா இருக்க மாதிரிலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
ஐயோ ஏன்டா உட்கார்ந்திருக்கோம் ஸ்லோவா?
அப்படிலாம் கிடையாது, அப்படி இல்லை.
சூர்யாவோட ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு விருந்து?
கண்டிப்பா இது இப்போ போன படம்லாம் நிறைய பேட் ரிவ்யூஸ் வந்துச்சு. ஸோ இது கண்டிப்பா நல்ல ட்ரீட்டா இருக்கும்.
ஏன்னா கடைசி படம் கங்குவா வந்து ரொம்ப லேக் ஆனிச்சு, ரொம்ப பிரச்சனை.
ஆமா ஆமா இந்த படம் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்.
இந்த படம்
எந்த ஆடியன்ஸா இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கும் பிடிக்கும். ஆமா ஆமா. இந்த கார்த்திக் சுப்புராஜ் ஸ்டைலுன்றதை விட இது ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு காம்போ, நல்ல ஃபிலிம். கண்டிப்பா எல்லாரும்.
சந்தோஷ் நாராயண் எப்படி?
மியூசிக் வந்து கொஞ்சம் பிஜிஎம் ரிப்பீட் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் பண்ண ஒர்க் நீட் அண்ட் ஸ்வீட்டா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
வேற மூணு மணி நேரத்துல உங்களுக்கு
இல்ல இல்ல என்ஜாய் பண்ணி பார்த்தோம். கண்டிப்பா கண்டிப்பா ஒரு எயிட் கொடுக்கலாம், எயிட் நைன் கொடுக்கலாம்.
அவுட் ஆஃப் டென் எவ்வளவு கொடுக்கலாம்?
எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டைன்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.